மணிவாசகன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. நால்வர் பொற்பாதத்தில் நிழல் கிடைத்தது. திருவாசகம் என்னும் தேன் கிடைத்தது. ஆவிரி கிடைத்தது, அபய கரம் கிடைத்தது. என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
கோயில் அப்படின்னு சொன்னாலே தில்லைதான். அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். கோயில் அப்படின்னா எதுனா தில்லை. தில்லையில வந்து நம்ம தரிசனம் பண்ணா முக்தின்னே நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த தலத்துல வந்து நாம இன்னைக்கு பாடியிருக்கோம் திருவாசகம் முப்பது.
அவ்வளோ சீக்கிரமாக முக்தி கிடைச்சிருமா? அதை தான் சொல்லிக்கிறீங்க.
அதுக்கு நமக்கு நடராஜ பெருமானோட வாய்ப்பு, அவருடைய திருவருள், மாணிக்க வாசகருடைய திருவருள் இல்லாம நம்ம அங்க வந்து பாட முடியாது, வர முடியாது, உட்கார முடியாது, பேச முடியாது, கேட்க முடியாது.
இல்லாத விஷயத்தில் சொல்லாதீங்க.
அதனால இங்க வந்திருக்க அத்தனை பேர் இன்னைக்கு மிகப்பெரிய புண்ணியம் பண்ணவங்க தான் இன்னைக்கு வர முடியும். இந்த தலத்தை வந்து மிக சிறப்பாக ஐயா வந்து தொடர்ந்து மாணிக்க வாசகர் எந்தெந்த தலங்கள்ல எல்லாம் போய் பாடியிருக்காரோ அந்த தலங்கள்லாம் பாடணும்னு சொல்லி நம்ம முதல்ல திருவாதவூர்ல ஆரம்பிச்சு திருவாதவூர்ல பாடியிருக்கோம். அதுக்கடுத்து உத்தரகோசமங்கையில பாடியிருக்கோம், திருப்பெருந்துறையில பாடியிருக்கோம், இப்ப வந்து நம்ம தில்லையில பாடியிருக்கோம். அடுத்து வந்து திருவண்ணாமலை, திருவாரூர்.
என்ன
சரிங்க, ஈஸியா இருக்கியா?
ஈஸியாக இருந்துக்க கொடுப்பா தம்பி, இதாகட்டும் தம்பி.
உடனே இது நம்ம என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு திரும்பி அப்படி கூட அப்படியே போயிடுறாரு. அவர் அந்த காசியில் போய் குளிக்க போகும்போது அங்கே இறங்கும்போது அது அஸ்தியாக இருக்குது.
ஓ!
ஆமாம். அப்போ அவர் சொல்கிறார், ஐயா நான் ஒரு சிறு தவறு பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த புதுக்குன்றத்தில் குளிக்க போகும்போது நான் திறந்து இந்த ஊரில் பூவாகவும் கல்லாகவும் இருந்தது, இங்கே வந்து பார்த்தா முழு அஸ்தியாக இருந்தால் அவர் அங்கே கரைக்கலை, திரும்பி இங்கே வந்து இங்கே தான் கரைச்சிட்டு போகிறாரு.
ஓ! ஓ!
ஆமாம். முக்கால்வாசி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இங்கே தான் வந்து அஸ்தி. ராமேஸ்வரம் அதை விட்டு அஸ்தி இங்கே தான் கரைப்பாங்க. அது ஒரு பெரிய கஷேத்திரம் இது.
ம்.
சுவாமி வந்து ரொம்ப வயசானவர், அம்பாலும் வயசானவர். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ஸ்தல விருஷம் வன்னி மரம்.
ம். ம்.
இந்த வன்னி மரத்தை வச்சு தான் அந்த கோவில் கட்டப்பட்டுச்சு. கூலி யாருக்கும் பணம் கிடையாதுங்கம்மா.
ம்.
வேலை முடிஞ்சு சாயந்தரம் போகும்போது வன்னி தழையை பறித்து கொடுப்பாங்க. இரவு தூங்கி ஏஞ்சி காலையில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்களோ அந்த அளவுக்கு பணமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம்.
ம்.
பாதி வேலை செஞ்சால் பாதி பணமும் பாதி தழையாக இருக்கும். முழுசாக வேலை செஞ்சால் முழுசாக பணமாக இருக்கும். வேலையே செய்யலைன்னா வெறும் தழையாக இருக்கும். அந்த காலத்தில் உண்மையாக உழைச்சதால தான் இவ்வளோ பெரிய கோபுரம் மாடம் கோவில் கட்ட முடிஞ்சுது.
ம். ம்.
அது ஒரு சிறப்பு. இருபத்தெட்டு ஆகம திருக்கோவில்னு பக்கத்தில் இருக்குதுங்கம்மா.
ம்.
உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது இருபத்தெட்டு ஆகமங்கள்.
ம். ம்.
இப்போ வந்து சமஸ்கிருதம் வந்ததுனால அது வேதத்தில் நம்ம போயிட்டோம். இந்த இருபத்தெட்டு ஆகமங்களும் மறையக்கூடாது, அழியக்கூடாதுங்கிறதுக்காக முருகர் வந்து இருபத்தெட்டு லிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணியிருக்கிறார்.
ம். ம்.
அதே மாதிரி நாதசர்மா அனைவர்த்தின் நம்மளை மாதிரி மனிதர்கள் மாயவரத்திலிருந்து இங்கே வந்து தங்கியிருந்து கோவில்லையே இல்லறத்தில், அதுவும் இல்லறத்தில் கோவிலில் இல்லறத்திலிருந்து சுவாமிக்கு தொண்டு செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேருக்குமே மோட்சம் கொடுத்துருக்காரு சுவாமி. கோவிலில் வந்து முனிவருக்கு சித்தருக்கு மட்டும்தான் உண்டு, மனிதர்களுக்கு எங்கேயுமே கிடையாது. இங்கே வந்து அதுவும் லிங்க பிரதிஷ்டை கொடுத்துருக்காரு.
ம்.
அது ஒரு பெரிய விஷயம். அவ்வளோ ஒரு சிறப்பானது. ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு தலைமையில் வந்தது.
உங்களுக்கு தான் சாமி வாய்ப்பு.
குரு குரு அமையிறது தான் பெரிய விஷயம். குரு அமையணும், அதுதான் பெரிய விஷயம்.
ம். உங்களுக்கு அம்மா.
நல்லா தேவாரம் பாடுங்க, திருமுறையை பாடுங்க, திருவாசகமும் பாடுங்க, உபவாரம் பண்ணுங்க, நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் தான் தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் இப்பயே இதெல்லாம் உங்களுக்குலாம் ரொம்ப சின்ன வயசு, உங்கள் குழந்தைங்களாம் நல்லா இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஆண்டவன் ஐம்பத்தஞ்சு வயசுல தான் ஞானத்தை கொடுத்தாரு.
ம்.
நீங்கள்லாம் சின்ன வயசு. இந்த வயசுல உங்களுக்கு இந்த ஞானம் வந்துன்னா உங்கள் குழந்தைங்க நல்லாயிருக்கும்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் திருமுறை தேவாரத்தை பாட சொல்லணும். அதுதான் இன்றைக்கி நாங்கள் நூறு பேர் படிக்கிறோம்னா அதுக்கு என்னுடைய மகள் தான். இதுக்காக சொல்லலை, அவங்க பாடினதை கேட்டு எல்லாம் வந்து உட்காந்து கேட்க ஆரம்பித்தாங்க.
ம்.
என்னடா இந்த குழந்தை இந்த வயசுல இந்த மாதிரி சிறுவாபரணத்தை அப்பயே பாடுவாங்க. அஞ்சு வயசுலேயே ஆறு வயசுல பாட ஆரம்பிப்பாங்க.
ம்.
நான் நமச்சிவாய வாழ்கன்னுவாங்க, அவங்க நாதன்தாள் வாழ்கன்னுவாங்க.
ம். ம்.
நான் இமை பொழுதுன்னா அவங்க என் நெஞ்சில் நீங்க அதை அப்படி பாடுவோம். பாடும்போது எல்லாரும் உட்கார ஆரம்பித்தாங்க. சரி எல்லாரும் இந்த பலனாக இருக்குன்னு சொல்லிட்டு பலன் தரும் பதிகன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு மாதிரி ஏற்பாடு பண்ணி எல்லாரும் உட்காந்து நூறு பேர் உட்காந்து டெய்லி ப படிக்கிறது.
ம். ம்.
திருமுறையில் அவ்வளோ இருக்குது. எல்லாரும் படிங்க, நல்லா இருங்க. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்.
வைகலும் என்னில் நல்ல கதிக்கு யாதொரு குறைவும் இல்லை. கண்ணில் நல்லதொரு கதுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாரோடு பெருந்தகை இருந்தது. தென்னாடுடைய சிவனையை போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி,
சீரா திருவை ஆரா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
மலையானே போற்றி போற்றி.
முப்பத்தாறு வளம் செய்யும் முதுகுன்றத்து பெருமானார் திருவடி கமலங்கள்
போற்றி போற்றி.
பெரிய நாயகியுடன் இளைய நாயகி சமேத பழமலைநாதர் திருவடி கமலங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார் திருவடி கமலங்கள் நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்து. ஒரு தேநீர் எடுத்துட்டு ஐயா, வாங்க வாங்க ஐயா.